நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். மன்னார் மாவட்டத்தில் வியாழக்கிழமை இரவு முதல் வெள்ளிக்கிழமை மதியம் வரை பெய்த கடும் மழை காரணமாக இரண்டாயிரத்து நாற்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி எட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. தொடர் மழை காரணமாக முறையற்ற கழிவுநீர் முகாமைத்துவத்தினால் மழை நீர் வழிந்தோட முடியாமல் பல பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சி அளிக்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகர் பிரதேச மக்கள் அதிகமாக வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக வளமையான வெள்ள பாதிப்புகளை அதிகமாக அனுபவித்து வரும் மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் சாந்திபுரம், ஜிம்ரோன் நகர், எமில் நகர் மக்கள் இம்முறையும் பாரிய பாதிப்புகளுக்கும் முகம் கொடுத்துள்ளனர். குறித்த பகுதி மக்களின் வீடுகளுக்குள் மழைநீர் தேங்கியுள்ளதால் எழுத்தூர் பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மண்ணுக்காக மரணித்த மாவீரரின் பெற்றோரின் மதிப்பளிக்கும் நிகழ்வு கிளிநொச்சி முரசுமோட்டை பகுதியில் நேற்றைய தினம் சிறப்புற நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்வில் மாவீரரின் பெற்றோர் மற்றும் உருத்துடையவர்கள் மதிப்பளிக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் கலந்து கொண்டு மாவீரர் தொடர்பாக உரையாற்றியுள்ளார்.
அம்மாக்களே, அப்பாக்களே, உரித்துடைய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு இனத்தினுடைய அடையாளம் என்பது அந்த இனம் வாழுகின்ற காலத்தில் தனக்காக பேசியவர்களை, தனக்காக வாழ்ந்தவர்களை, தனக்காக தியாகம் செய்தவர்களை அந்த இனம் எவ்வாறு நினைக்கிறது, அந்த இனம் எவ்வாறு மீண்டும் மீண்டும் தன்னுடைய நினைவுகளிலே கொள்ளுகிறதோ அந்த இனம் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்பது அடையாளம். அந்த வகையில் தான் தமிழ் தேசிய இனமும் தன்னுனக்காக, தன்னுடைய வாழ்வுக்காக, இந்த தேசத்தினுடைய இருப்புக்காக ஈகம் செய்த மாவீரர்களை நினைவிலே கொள்ளுகிறோம் என்றால் நாங்கள் இந்த மண்ணிலே உயிர்ப்போடு வாழ்கிறோம் என்ற அர்த்தம். உங்களுடைய பிள்ளைகளை பெற்ற மடி சுமக்க, நாளை இந்த பிள்ளை வளர்ந்து என் குடும்பத்தை பார்ப்பான், என் சுமைகளை பங்கிடுவான் என்று கனவுகளோடு தோள் சுமர்ந்த அப்பாக்களின் தோள்கள் வலிக்க, பெற்றதாயின் மடிகள் வலிக்க இந்த இடத்திலே நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த தியாகங்களுக்கும் உங்களுடைய ஏக்கங்களுக்கும் உங்களுடைய உன்னதமான இந்த கனவுகளுக்கும் எங்களால் ஆறுதல் சொல்ல முடியாது. ஆனால் உங்களுடைய பிள்ளைகளை எங்களால் மீட்டு தர முடியாது, மீளவும் காண்பிக்க முடியாது. ஆனால் உங்களோடு சேர்ந்து அந்த வீர மறவர்களை நினைக்கின்ற அந்த பங்கை எங்களால் ஆற்ற முடியும் என்பதுதான் எங்களுக்கு முன்னாலே இருக்கின்ற மிகப்பெரிய விஷயம்.
உலகத்திலே வாழுகிற ஒவ்வொரு மனித இனமும் தன்னுடைய சுதந்திரமான வாழ்வுக்காக, தன்னுடைய இருப்புக்காக போராடி கொண்டே இருக்கின்றது. எந்த ஒரு உயிரினமும் கூட தன்னுடைய சுதந்திர வாழ்வுக்காக இன்னொரு சண்டையை பிடித்து கொண்டே வாழ்கிறது. தன் பாதுகாப்புக்காக ஏதோ ஒரு இடத்தை தேடுகிறது.
காவேரி கலாமன்றம் நடாத்திய பசுமை விழி எனும் தொனிப்பொருளிலான ஊடக பாதை செயலமர்வு நேற்றைய தினம் கல்லுண்டாயில் அமைந்துள்ள தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. இதில் வளவாளர்களாக யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியா பல்கலைக்கழகத்தின் வருகை தரு விரிவுரையாளரும் சுயாதீன ஊடகவியலாளரும் பால்நிலை ஆலோசகருமான கிருத்திகா தர்மராஜா மற்றும் யாழ்ப்பாண அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் மக்கள் அஞ்சலிக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டன. நேற்று மாலை ஆறு முப்பது மணிக்கு தியாக தீபம் திலீபனின் நினைவாலயத்திற்கு முன்பாக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்ட குறித்த கல்வெட்டுகள் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. மன்னார் மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை இரவு வரை பெய்த கடும் மழை காரணமாக இரண்டாயிரத்து நாற்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி எட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பல்வேறு கிராமங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதோடு மக்கள் பல்வேறு இடர்களுக்கு முகம் கொடுத்துள்ளதோடு தற்காலிக முகாம்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் வெள்ளிக்கிழமை நேரடியாக சென்று பார்வையிட்டதோடு அவசர உதவியாக உலர் உணவு பொதியையும் வழங்கி வைத்துள்ளார். அமெரிக்காவில் மோசடி செய்ததாக உலக கோடீஸ்வரர்களின் ஒருவரான கௌதம் அதானி மீது நியூயார்க் சமஷ்டி நீதிமன்றத்தில் கடந்த புதன்கிழமை அமெரிக்கா வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதை தொடர்ந்து கௌதம் அதானி மற்றும் சாகர் அதானிக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்க வழக்கறிஞர்கள் அந்த பிடியாணையை வெளிநாட்டு சட்ட அமலாக்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்க திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் அடுத்த ஐந்து வருடங்களில் முப்பத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை பொருட்கள் மற்றும் சேவைகளின் ஏற்றுமதியை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கையின் ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளார்.
பொருட்கள் ஏற்றுமதி மூலம் தற்போது பன்னிரண்டு பில்லியன் டாலர் கிடைக்கப்பெறுகிறது. இதனை இருபத்தி ஐந்து பில்லியன் டாலராக உயர்த்த உத்தேசித்துள்ளோம். சேவை வளங்களினூடாக மூன்று பில்லியன் டாலர் கிடைக்கப்பெறுகின்றது. இதனை பதினொன்று தசம் ஐந்து பில்லியன் டாலராக உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது. சேவைகளை மேம்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக கடல் சார்ந்த முதலீட்டு மன்றம் எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஆறாம் திகதி நடைபெற உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவி தொடர்பில் எவ்வித நெருக்கடியும் இல்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் சனிக்கிழமை இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த சஜித் பிரேமதாச, பட்டியலில் உள்ள அனைவரும் மிகவும் பொருத்தமானவர்கள். நாட்டை கட்டி எழுப்புவதில் இவர்கள் அனைவருக்கும் பொறுப்பு இருக்க வேண்டும். இந்த பட்டியலில் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள் உள்ளனர். வீழ்ச்சி கண்டுள்ள நாட்டையும் இருநூற்றி இருபது லட்சம் மக்களையும் மீட்டெடுப்பதே எனது எண்ணப்பாடு. நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நடத்தை குறித்து நாட்டு மக்களாலே ஒரு முடிவுக்கு வரலாம். நாடாளுமன்ற நிலையின் கட்டளைக்கு அமையவே அனைவரும் செயற்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு முகமது சாலி நலீமின் பெயரை உள்ளடக்கி வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவினால் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்டு எண்பத்தி ஏழாயிரத்து முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை வென்றது. இதன்படி குறித்த கட்சிக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியொன்று கிடைத்துள்ளதுடன் முகமது சாலி நலீம் குறித்த எம்பி பதவிக்கு நியமிக்க கட்சி தீர்மானித்திருந்தது. இவர் ஏறாவூர் நகரசபையின் முன்னாள் நகரசபை தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களிடையே வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. காய்ச்சல், சளி, தொண்டை வலி மற்றும் இருமல் ஆகியவை இதன் அறிகுறிகளாகும். இந்த அறிகுறிகள் மூன்று நாட்களுக்கு மேல் நீடித்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறுமாறு பிரதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜி விஜயசூரிய மக்களுக்கு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவுடன் கைச்சாத்திட்ட தொலைநோக்கு ஆவணத்தை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தின் மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமான இந்தூரில் உள்ள ஸ்ரீ சத்யசாய் வித்யா விகார் பாடசாலையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டார். இதன்போது புதிய ஜனாதிபதி அடுத்த மாதம் புதுடில்லி சென்று பிரதமர் மோடி மற்றும் பிற இந்திய தலைவர்களை சந்திக்கும் போது பரஸ்பர ஒத்துழைப்பின் பகுதிகள் என்னவாக இருக்க வேண்டும் என்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மாவழி வனப்பகுதியில் பாரிய சுற்றாடல் பாதிப்பை ஏற்படுத்தி சட்டவிரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காசல்ரீ நீர்த்தேக்கத்திற்கு பிரதானமாக நீர் வழங்கும் பொகவந்தலாவ மாவழி வனப்பகுதியில் பாரிய சுற்றாடல் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் சட்டவிரோதமான முறையில் ரத்தனக்கல் அகழ்வில் ஈடுபட்ட ஒன்பது சந்தேக நபர்களை நுவரெலியா மேவலிமான போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் நேற்று கைது செய்துள்ளனர். இந்த வருடத்தில் நாட்டின் கடல் எல்லையை மீறிய குற்றச்சாட்டில் நானூற்றி தொன்னூற்றி ஏழு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. கடற்படை பேச்சாளர் கேப்டன் ஹயான் விக்ரமசூரிய கருத்து வெளியிடுகையில் அறுபத்தி ஆறு மீன்பிடி படகுகளில் வந்த இந்திய மீனவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் இந்நாட்டு மீனவர்களின் கடற்தொழில் பிரச்சினைகளுக்கு கடற்படை அதிகபட்ச பங்களிப்பை வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். களுத்துறை ஹந்த பன்சல பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து நேற்றைய தினம் இடம்பெற்றதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹந்த பன்சல திசையிலிருந்து ஹொரணி பிரதான வீதி நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் பலத்த காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவத்தில் அறுபத்தி இரண்டு வயதுடைய விலேகொட பகுதியைச் சேர்ந்த ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு களுத்துறை வடக்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மங்களகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இருபத்தி ஐந்தாவது மைல்கல் பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மங்களகம போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து முன்னெடுத்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் ஐம்பத்தி ஒரு வயதுடைய இருபத்தி ஐந்தாவது மைல்கல் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மங்களகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாட்டில் உள்ள கையிருப்பு குறித்து அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் பிரதானி பீட்டர் ஃப்ரூவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை மத்திய வங்கியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதி கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுமார் முப்பது பேர் தங்களுடைய உத்தியோகபூர்வ இல்லங்களை மீள ஒப்படைக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது உத்தியோகபூர்வ இல்லங்களில் இருந்து உடைமைகளை அகற்றி வருவதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உத்தியோகபூர்வ இல்லங்களை வழங்க வேண்டியுள்ளதாக தெரிவித்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு குறித்த வீடுகளை மீள ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.